வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து midhuna rasi பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்க இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேச்சு திறமை இருக்கும். செயல் கம்மியாக இருந்தாலும் பேச்சை வச்சு கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணுற பீப்புளாக இருப்பாங்க. அந்த பேச்சு அப்படியே சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப அருமையாக தேன் சொட்ட சொட்ட பேசுவாங்க. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா they tend to teach. அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தரது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவங்களுக்கு கொஞ்சோண்டு தெரிஞ்சால் கூட அதை அப்படியே நிறைய பெருசு பண்ணி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து மிதுன ராசியாக இருப்பாங்க. சரியா? இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அடுத்த ஒரு வருஷம்னு பார்ப்போம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது வந்து நடைமுறையில் சாத்தியமில்லாத விஷயமா இருக்கே அப்படின்னு. உண்மைதான். நான் எல்லா வீடியோலையும் திருப்பி நான் முதல்லேன்னு சொல்கிறேன், உங்களுடைய jadhagam தான் முக்கியமாக வேலை செய்யும். சரியா? உங்களுடைய பலன் உங்களுடைய ஜாதகத்துக்கு தான் 80%. இந்த 20% வந்து இப்போ jadhagam சுத்தமாக மோசமான டைம் நடக்கும்போது கோச்சாரத்தில் ஒரு பாசிட்டிவாக ஏதாவது ஒரு வேர்டு கேட்டால் நமக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும் இல்லையா? அந்த ஆதரவாக இருக்கிறதுக்காக தான் சொல்கிறது இது. இன்னொன்று, ஜாதகப்படி நல்ல டைமாக இருந்து கோச்சாரப்படி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சில பேர்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் சும்மா ஒரு அடிஷ்னல் சப்போர்ட்டாக தான் இந்த வீடியோவை நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர, ஆஹா இந்த ஜோசிகாரங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுன்னா அது நம்ம வாங்கின்னு வந்த வரம். சரியா? வரம் எப்படின்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய இந்த பிறப்பு, நம்ம பிறப்பு எல்லாமே ஒரு வரம் தான். சரியா? நம்மளுடைய கர்மாவை நம்ம என்ன எப்படி எடுத்துன்னு வருவோம்னாக்கா நம்மளுடைய ஜாதகமாக எடுத்துன்னு வருவோம். நம்ம பாஸ்ட் பர்த்தில் என்ன பண்ணியிருக்கோமோ அதை நம்ம ஜாதகமாக எடுத்துன்னு வருவோம் இந்த பர்த்தில். ஆனாலும் அந்த ஜாதகப்படி தானே எல்லாம் நடக்க போகுது, நீங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்குது. ஜாதகப்படி எல்லாமே நடக்கும்னா வாழ்க்கையில் எதுவுமே பண்ண வேணாம், எல்லாரும் போய் படுத்துக்க வேண்டியது தான். கரெக்டாக? ஒரு வேலையுமே பண்ண வேண்டாம். ஜாதகப்படி அந்த மாட்டுக்கு வரும், வாயில் யாராவது கொண்டு வந்து சாப்பாடு ஊட்டுவாங்கன்னா அப்படி கிடையாது. நமக்குன்னு கொஞ்சம் சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்தை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது தான். சரியா? அதை எல்லாரும் நல்லபடியாக பயன்படுத்தி மற்றவங்களுக்கு எந்த துன்பமும் இழைக்காமல் நம்மளால் முடிஞ்ச வரை நல்லது செய்தோம்னா இந்த கர்மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து நல்ல விதமாக இறைவன் அடி சேரலாம். ஸோ அதுதான் வந்து இதனுடைய தத்துவம். சரியா? சரி, இப்போ மிதுன ராசிக்கு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசியில் இப்போ குரு என்ட்ராயிருக்கார் இல்லையா? அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இதை கொடுக்கும். எது? இடம் மாற்றம், வேலை மாற்றம், நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தில் போய் நம்ம போய் இருக்கிறது. நமக்கு ஒரு சுச்சுவேஷனே பிடிக்காது. அந்த இடத்துக்கு நம்ம புதுசாக இருக்கோம், ஐயோ நமக்கு எதுக்கு இதெல்லாம்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷனில் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு அடுத்த ஒரு வருஷத்தை ஓட்டினோன்னா அடுத்து வர குரு பெயர்ச்சி, அடுத்த வருஷம் மே மாதம் ஏப்ரல் மேலே வர குரு பெயர்ச்சி பிரமாதமாக இருக்கும். எப்படின்னா 2ஆம் இடத்துக்கு குரு போவார், 2ஆம் இடத்துல குரு உச்சமாவார். அப்போ நீங்கள் நினைக்காத வருமானம் எல்லாமே வந்து பிரமாதமாக இருக்கும். குடும்பம் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்றது எல்லாமே நல்லா நடக்கும். ஆனால் இந்த ஒரு வருஷம் அடுத்த மே வரைக்கும் இந்த 10 மாதங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப குரூஷியல். கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன மாற்றம் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வேலை நல்லா தான் போயிட்டுருக்கோம், திடீர்னு உங்களை வந்து ஒரு இடத்துல போஸ்டிங் போடுவாங்க. அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்காத இடமா இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. அது இன்னொன்று வந்து இப்போ சொந்த தொழில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பார்ட்னர் எல்லாம் சேர்ந்து ஒரு பிடிக்காத விஷயத்த வந்து புதுசாக, அதுதான் இப்போ ட்ரெண்டு, அதை பண்ணாதான் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும் நம்மளுடைய வியாபாரத்தில் அப்படின்னு இருக்கும். அது நமக்கு பிடிக்காம ஐயோ நம்ம பண்ண வேண்டாம்னு விட்டக்கூடாது. அதை அக்செப்ட் பண்ணின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குரு ஜென்மத்தில் போகும், ஜென்ம ராசியில் போகும்போது கொஞ்சம் வந்து அதுக்கு வேலை பளு வித்தியாசமாக இருக்கும். பிடிக்காத சுச்சுவேஷன், அந்த என்விரான்மெண்ட்டு உங்களுக்கு அது பிடிக்காது. அதெல்லாம் பரவாயில்லாமல் ஏற்றுண்டு போனீங்கன்னா நல்லது, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி பகவான் இது வரைக்கும் இருந்த 9லேருந்து 10க்கு ஆல்ரெடி போயிட்டார். அது ஒரு நல்ல சைன் உங்களுக்கு. ஓகேவா? 9ல் எந்த ஒரு லக்கு இருந்திருக்காது. இப்போ வந்து 9லேருந்து 10க்கு போனது கொஞ்சம் உங்களுக்கு வந்து இது இருக்கும். அப்போது ராசிக்கு 9ல் இப்போ ராகு இருக்கிறதுனால அது அந்த அளவுக்கு உங்களுக்கு இதுவாக இருக்காது. அது அந்த சனி பகவான் 10க்கு போனது, ஏன்னா ராகு வந்துட்டார் 9க்கு. ஸோ அவங்க மியூச்சுவலாக இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சனி பகவான் 9லேருந்து 10ம் ராகு 10லேருந்து 9ம் வந்துட்டாங்க. ஸோ அதனுடைய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான். சனி பகவானும் ராகு பகவானும் வித்தியாசம் எப்படி அவங்களுடைய தன்மையில் வித்தியாசப்படுத்துவாங்க. இப்போ 9ல் சனி பகவான் இருந்தார்னா லக்கை சுத்தமாக அடிச்சிருவார், நமக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் 9ல் ராகு வந்தார்னா ஒரு விதமான உள்ள ஒரு பயம் கலந்த விஷயங்கள் இருக்கும். ஐயோ இது நமக்கு நடக்குமா, இது பண்ணால் வருமா வராதா அப்படின்னு இருக்கும். கொஞ்சமாக லக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சரியா? அதனால நம்ம <clears throat> என்றைக்குமே உழைப்பை நம்புங்க. உழைப்பு தான் இந்த ஒரு வருஷம் உங்களுடைய உழைப்பை மட்டும் நம்பினீங்கன்னா நல்லா முன்னாடி வந்துடலாம். அடுத்த வர பீரியட்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கேது 3வது இடத்துல இருக்கிறதுனால மிதுனத்தில் இருக்கிற லேடிஸ், எஸ்பெஷலி லேடிஸ், கழுத்து தொண்டை பகுதி கேர்ஃபுல்லாக இருங்க.
தைராய்டு செக் பண்ணிக்கோங்க. கால்சியம் லெவல் பிளட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரியா? இந்த நேரத்தில் தான் தைராய்டுலாம் பார்த்தீங்கன்னா கண்ணாபின்னான்னு போகும், நமக்கு தெரியாது. அதுதான் பிரச்சனை. கேது வந்து என்றைக்குமே மறைமுகமாக தெரியாத விஷயங்கள்லாம் கொண்டு வருவார். நமக்கு இது தைராய்டு தான் பிரச்சனைன்னு தெரியாது, திடீர்னு உடம்பு வெயிட் போடும். சரியா? அது தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. பிளட் ஒர்க் அடிக்கடி பிளட் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. பண்ணாதவங்கெல்லாம் வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ண வேண்டியவங்க, தைராய்டு ஆல்ரெடி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் மாத்திரையை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஜென்ம ராசியில் குரு போனால் என்றைக்குமே ராசிக்காரங்களை தான் பிரச்சனை பண்ணுவாங்களே தவிர ராசிநாதனுடைய பார்ட்னர், உங்களுடைய ஒய்ஃபோ உங்களுடைய ஹஸ்பண்டோ லேடிஸாக இருந்தால் ரொம்ப நல்லா இருப்பாங்க. சரியா? அந்த அவங்களுடைய வாழ்க்கை நல்லா சூப்பராக போகும். குழந்தையோடைய வாழ்க்கை பிரமாதமாக போகும். எல்லா முன்னேற்றமும் உங்கள் ஃபேமிலியில் இருப்பாங்க. உங்களால் அவங்க பெனிஃபிட் அடைவாங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது பார்த்தீங்களா ஜென்ம குருனால, அதனால அவங்க கொஞ்சம் பெனிஃபிட் அடைவாங்க. அந்த பெனிஃபிட் அவங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு தான் கொஞ்சம் ஐயோ நமக்கு சுச்சுவேஷன் நல்லா இதுவாக இல்லையேன்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு நல்லா போகும். நீங்கள் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஃபேமிலி லைஃப் நல்லா தான் இருக்கும். சரியா? ஸோ உங்களுக்கு இதெல்லாம் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் அப்படியே ஓட்டிட்டிங்கன்னா ஒரு வருஷம்தான். அடுத்த வர ஜென்ம குருலேருந்து 2ஆம் இடத்துக்கு போகிற குரு உச்சமாக போவார். ரொம்ப நல்லாயிருக்கும் டைம். சரியா? அப்படியே கொஞ்சம் ஓட்டினீங்கன்னா சனி பகவான் போகிற டைமும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டுவர்ட்ஸ் 11th house போனார்னா பிரமாதமான டைம். அதுதான் உங்களுடைய இன்னும் உண்மையான டைம். பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ரொம்ப நல்லாயிருக்கும் டைம். சரியா? All the best. Bye.